அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு ஒரு தகவலுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, 18/4/2025 அன்னைக்கு தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற அரூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை பற்றிய பதிவுங்க. இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எங்கே இருக்குதுன்னா, கச்சேரி மேடுங்க, அதாவது திருப்பத்தூர் போகிற மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மஞ்சள் ஏலம் நடக்குதுங்க. அப்போ 18/4/2025 அன்னைக்கு நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலைகளை பற்றி இப்போ பார்க்கலாமுங்க. விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 12,649 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 14,369 ரூபா வரைக்கும். கிழங்கு மஞ்சள், அதாவது குண்டு மஞ்சள்னு சொல்லுவோம்லங்க, அது பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 10,709 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 13,629 வரைக்கும். தாய் மஞ்சள்ங்க, அதாவது பனங்காலி மஞ்சள்ங்க, 100 கிலோ கொண்ட மூட்டை அதிகபட்சமாக 25,899 ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. விவசாயிகள் வந்து இந்த மாதிரி கமிட்டிக்கோ இல்லை வந்து கூட்டுறவு சங்கத்துக்கோ கொண்டு போனால் அங்கே வந்து கமிஷன் கிடையாதுங்க. மஞ்சளை வந்து விற்பனை செஞ்சுட்டு வந்துக்கலாங்க. மஞ்சளை கொண்டு போகும்போது தரம் பிரித்து கொண்டு போங்க, அப்போ தான் அதுக்கு உரிய விலை கிடைக்குங்க. அதே மாதிரி மஞ்சள் விற்பனை செய்ய போகும்போது கம்பல்சரி கண்டிப்பாக உங்களுடைய பாஸ்புக், அதாவது வங்கி பாஸ்புக் இருக்குல்லங்க, அதனுடைய முதல் பேஜ் ஜெராக்ஸும் உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸும் கொண்டு போயிருங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க.